KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 26/3/2025ங்க. இந்த விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 விற்பனை பதிவு வருதுங்க. ஒரு டாப் கிளாஸான செவலக்கன்று, காலக்கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, ரெட்டநாடி உடம்புல வருதுங்க. ஒரு மயிலக்கன்று, சோ குவாலிட்டியான கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, 3 4 கன்று வருதுங்க. ஒரு வட இந்தியா சாகிவால் மற்றும் ரெட் சிந்தி கிடாரிகள், நல்ல செவல கிடாரி, நல்ல தெளிவான கிடாரிகள் ஒரு 2 கிடாரிகள் வருதுங்க. மொத்தம் ஒரு 7 விற்பனை பதிவு முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவில் முழுமையாக முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குங்க. நல்ல உங்கள் தாடக்குடி தொங்கல் இல்லாமல் நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க, பின்மாடு ஏற்றத்தில் அழகு லட்சணத்தில் நல்லா சிறந்த கன்றுங்க. நந்து சிலையாட்டம் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரு 13 மாதமான சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒரு துளி ஒன்றா எச்சா இருக்குங்க, ஒரு துளி கம்மியாக இருக்கும். இந்த கன்று பொறுத்தளவுக்கு 13 மாதம் அதுக்குண்டான வளர்ச்சி, பெருவெட்டு கன்று, தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. இன்றைக்கி வந்திருக்கிற கிடாரி கன்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கிறோங்க. 2 காலக்கன்று, மயிலக்கன்று ஒன்று வந்திருக்கு, செவலக்கன்று ஒன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணி ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் கிடைக்கும். வீடியோ பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது ஒரு 13 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க, காங்கேயம் கன்று, நல்ல பெருவெட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. வயது 13 மாதம் தான் இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்லா நந்து சிலையாட்டு இருக்கும். திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குங்க. நல்ல கையால் ஊக்கம் இருக்குது. கன்று நல்ல அழகு லட்சணத்தில் நல்லா சோ குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. கன்று மயில கன்று, கிடாரி கன்று. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நம்ம பெருசாக ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஆனால் பார்க்குறவங்களுக்கு தெரியும் கண்ணு குவாலிட்டி எப்படி இருக்குது, திமிழேத்தம் எப்படி இருக்குது, கையால் ஊக்கம் எப்படி இருக்குது, உடம்பு வடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்ல 13 மாதத்தில் உண்டான வளர்ச்சி, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க. தோல் நைஸ், நல்ல தோல் நைஸாக இருக்கும். காம்பு நாளும் தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். கண்ணை வளர்த்துனீங்கன்னா நல்லா தரமான மாடு வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இந்த 13 மாதமான சுழி சுத்தமான கன்று, கிடாரி கன்று, மயிலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விலை நிலவரத்தை நம்ம பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஆனால் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்குறோம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா நெட்டு நீளத்தில் நல்லா ஹெவி சைஸாக இருக்கும். நல்ல முறையாக தரமாக வளர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு ஜாதி பொறுப்பில் நல்ல மாடு, காங்கி மாடு, நல்ல மாடு நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறது ஒரு திருப்தியான ஒரு இது இருக்குங்க. என்னென்னா கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா உள் கண்ணாமொழி இல்லை, நல்லா வெளிச்சமான வெளி கண்ணாமொழிங்க. மற்றபடி மாடு நெட்டு நீளத்தில் நல்லா அழகு லட்சணத்தில் தெளிவாக இருக்கும். திமிழ் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு வச்ச சிலையாட்ட தெளிவாக இருக்குங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு கிர் கிடாரி கன்றுங்க. கிர்ரும் சாகிவாலும் கிராஸ் ஆகி பிறந்த நல்ல கோழி மொட்டாட்ட திமிழ் அமைப்பு இருக்கக்கூடிய நல்ல நெட்டு நீளத்துலேங்க ரொம்ப சாதுவான குணவனத்தில் குழந்தை கண்ணுலேருந்து நீங்கள் நல்ல முறையாக வளர்த்துறதுக்கு விரும்புகிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 8 to 9 மாதம் ஆச்சுங்க. சாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரம சாதுவாக இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா குழந்தையிலேருந்து நல்ல முறையாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. முகர சின்ன கயிறே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி தான் போட்டிருக்கிறோம். ஆனால் புதுசாக முகரை போட்ட அந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ் மிரண்டுக்கிட்டு தலையை தூக்கி நிற்காமல் பயந்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு சில கன்றுகள் பண்ணுங்க. இது வந்து அந்த மாதிரி எந்த விதமான ஒரு தவறான ஒரு செயலும் பண்ணல. ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப குணமாகவும் இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது 9 மாதம், நல்ல பால் வர்க்கமான தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடு தெரிஞ்ச நண்பர்கள் பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. இது என்னோடய மயில கிடாரி இருக்குது. அது பின்னாடி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சேந்தில் வரக்கூடிய செவலை கன்று, கிடாரி கன்று. இது எல்லாமே ஒரே பக்கம் இருந்து நம்ம கொண்டு வந்தோங்க. நல்ல முறையாக பராமரித்து வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மெயினாக வந்து இந்த வட இந்திய கன்று, கிருக்கிடாரி கன்று, கிராஸ் கண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுழிகள் அப்படிங்கிறது பிரச்சனையாக வரும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கப்புறம் இந்த சுழி தள்ளி இருக்குது, அந்த சுழி முன்னாடி இருக்குது, இந்த சுழி பின்னாடி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி வீடியோவிலும் நம்ம சொல்ல போகிறது இல்லைங்க. சுழி சுத்தம் அப்படின்னா நம்ம காங்கை மாடலுக்கு எந்தளவுக்கு சுழி சுத்தம் பார்ப்போம், அதே மாதிரி சுழி சுத்தம் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு வர்றோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது முழு விவரம் பார்த்துட்டிங்கன்னா கண்ணுக்கு ஒரு 9 மாதம் வயதுங்க. நல்ல கோழி மட்டாட்ட திமிழ் அமைப்பு இருக்கும். நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. காம்புகள்னாலும் தெளிவாக இருக்கும். தாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட பண்ணையில் 14 லிட்டர் கறவையில் இருந்த மாடுங்க. தலையீத்து கிருக்கடாரி கிராஸ் கிருக்கடாரியோட கண்ணுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 19,000 ரூபாய்ங்க. கண்டிப்பாக விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. காம்புனாலும் தெளிவாக இருக்கும். குணவனத்துக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. தீன் தண்ணி இருக்கிறதுக்கும் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். கிடாரி கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம வட இந்தியாவில் போய் கொண்டு வர முடியாது. இந்த மாதிரி இருக்கிற கன்றுகளை நம்ம தேர்வு செஞ்சு எடுத்து வளர்த்தணும் அப்படின்னா வட இந்தியா கன்று நம்ம பால் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பால் ஆகிக்கும். வளர்த்த விரும்புகிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வளர்த்துறாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எந்த பதிவிலையும் நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. அதே மாதிரி எந்த பதிவுலையும் விலை நிலவரத்தை சொல்லாமல் பதிவுகள் நம்ம கண்டிப்பாக போடுறது கிடையாது. அதனால் விலை நிலவரம் சொல்லியிருப்போம். 2 டைம் 3 டைமாவது விலை நிலவரம் சொல்லியிருப்போம். பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மாதமான சுழி சுத்தமான சாகிவால் மற்றும் ரெட் சிந்தி கிராஸ் வரக்கூடிய கன்று. அதாவது ரெட் சிந்தி கிராஸ் அப்படின்னா சுத்தமான நாட்டு மாடுங்க. வட இந்திய மாட்டில் கிர்மாடு, காங்கிரஜு, தார்பார்கர், ரெட் சிந்தி, சாகிவால் அப்படிங்கிறது பல்வேறு வகையான மாடுகள் நிறைய இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தை சேர்ந்த நல்ல ப்ரீடு. குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. பால் வர்க்கம் தலையத்திலே இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் 8 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்ல பால் வர்க்கமான மாடாக வந்து சேரக்கூடியவங்க. இந்த தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 8 16 லிட்டர் கறவையில் நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட கோயம்புத்தூரில் பண்ணையில் இருந்த மாடுங்க.
வாய் கடிச்சு எது வேணாலும் போட்டால் சாப்பிடுங்க. அரைச்சி போட்டால் தான் சாப்பிடும், இல்லை சோளத்தட்டு சாப்பிடாது அப்படிங்கிறதுல எதுவும் கிடையாது. நல்ல வாய் கடிசில் இருக்குது, நல்ல தெளிவான கன்று, நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தொப்புள் கூடி நரம்பு வந்து பார்த்திங்கன்னா பால் கறவை அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறி அந்த தொப்புளை நம்ம கணக்கு வச்சுக்கலாமுங்க. திமிழ் அமைப்பு நல்ல திமிழ் அமைப்பு இருக்கும், குறைப்பழுது கிடையாது, கழுப்பு சுழி கிடையாது. நல்லா வாழறக்கம் இருக்குங்க. ஆள்கள் கூட நல்லா அன்பாக பழகக்கூடிய அளவுக்கு தெளிவான கைப்பழக்கத்தில் இருக்குது. ரெட் சிந்தி மற்றும் சாகிவால் கிராஸுக்கு பிறந்த செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒரு மாடு பதிவு போட்டோம்னா அதுக்கு 2 to 2.5 நிமிஷம் பதிவு போடுறோங்க. அதில் நம்ம சொல்லி முடிக்க வேண்டியது எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லி முடிக்கிறோங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம சுமார் ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் மட்டும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி மீதியை வந்து தெளிவாக நம்மகிட்ட கேட்குறது, இல்லை இது என்ன எதுனே தெரியாமல் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கிட்டு போனதுக்கப்புறம் வந்து ஒரு சில குறை நிறைகளை சொல்கிறது அப்படிங்கிறது வேண்டாம். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்கங்க. கண்ணுக்கு வயது 12 மாதம். சாகிவால் மற்றும் ரெட் சிந்தி கிராஸ் செவலை கன்று, நல்லா அழகான கோழி மட்டாட்டு கண்ணுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டின் கன்று. சுழி சுத்தம் நம்ம காங்கை மாடுகளுக்கு உண்டான சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. முதுகில் ஒரு சுழி தான் இருக்கும். அதே மாதிரி நெத்திலையும் ஒரு சுழி தான் இருக்குங்க. ஏருக்கு மாறாக 2 சுழி 3 சுழி அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த சுழி தள்ளி இருக்குது, இந்த சுழி முன்னாடி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறது கிடையாது. என்ன பதிவில் போடுறோமோ நம்ம போடுறதுக்கு உண்டான அந்த விஷயங்கள் எல்லாமே இருந்ததுன்னா நம்ம சொல்லி போட்டுறோமுங்க. 13 மாதமான கன்று, ரெட் சிந்தி மற்றும் சாகிவால் கிராஸ் கன்றுங்க. நல்ல ஒரு 8 லிட்டர் கறவையில் தாய் மாடு ஒரு நேரத்துக்கு கறக்கூடிய மாடு. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடுகள் கன்றுகளையும் பாருங்கள். மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் சரி பார்த்து தெளிவுபடுத்தி கூப்பிட்டிங்கன்னா டெய்லியும் வரக்கூடிய விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம KS Cattle Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் வரக்கூடிய பதிவுகளை நம்ம போட்டதையும் உடனுக்குடன் உங்களை நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதில் நம்ம நாலாவதை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸுங்க. ரட்டத்து அமைப்பு இருக்கும், நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது, பின்மாடு ஏற்றம், நல்ல உருட்டு வரல, கைகால் ஊக்கத்துலைங்க. குழாம்புல்னாலும் நல்ல தெளிவான கருப்பட்டி ஏச்சல் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பில் நல்லா டாப்பாக இருக்குங்க. ஒரு டாப் கிளாஸான கன்று வேணும், செவலை கன்று, தெளிவான கன்று, அட்டகாசமான கன்று, நல்லா ரவுடித்தனமாக வேணும், கைப்பழக்கத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க சுறுசுறுப்பு படபடப்பில் கொண்டித்தனத்தில் எல்லா விதமான சேட்டைகளும் பண்ணக்கூடிய கன்று. நம்ம மிரட்டினோம்னா இருக்க வேண்டிய சேட்டைகள் எல்லாத்தையுமே வாழ அவுத்து விட்ருவோங்க. ஆனால் அளவாக நம்ம கைப்பாங்க வச்சுருந்தோம்னாலும் நல்லா அமைதியாக இருக்கக்கூடிய கன்று. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது அப்படிங்கிறது 10 மாதம் டு 11 மாதம் இருக்கும். நல்ல சுழி சுத்தம் இருக்கும். கொம்புதலை நல்லா டாப்பான கொம்புதலை இருக்கும். அப்படியே சுற்றி விட்டோம்னா படபட நல்லா சுற்றி வால் எடுத்து நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல கைகள் ஊக்கம், சுறுசுறுப்பு, படபடப்பு, குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. பின்மாடு அகலத்தில் இருக்கும். நடுமுதுகு நெரிசல் கிடையாது. நல்ல வயிறு அடிவயிறு தொங்கல் கிடையாதுங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அளவான தாடை இருக்குது. தொப்புள் கொடி இறக்கம் இல்லைங்க. ரட்டத்தமிழ் அமைப்பு தெளிவான அமைப்பு. மான் கொம்பாக வரக்கூடிய நல்ல பயிர் கொம்பில் நல்லா எந்திரிச்சு வரக்கூடிய அளவுக்கு நல்ல சுழி சுத்தமான கொம்பு தலையிலையும் அழகு லட்சணத்துலையும் தெளிவான கன்று. திமிழ் அமைப்பு நல்லா சூப்பராக எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். கண்ணுக்கு வேறு கழிப்பு சுழிகள் குறைப்பழுது கிடையாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் விலை நிலவரத்தை முழுமையாக கேட்டுட்டு விவரங்களையும் கேட்டுட்டு ஃபோன் பண்ணி கேட்டு எடுத்துக்கங்க. வேணுங்கிற நண்பர்களுக்கு விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. விலையில் முன்ன பின்ன பெருசாக அனுசரித்து கொடுக்க முடியலனாலும் அதுக்கு உண்டான விலையை முன்ன பின்ன ஒரு 1000 ரூபா, 1500, 1000 ரூபாய்க்குள்ளே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நம்ம பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கும். நல்லா நைஸ் குவாலிட்டி இருக்கும். தோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முள்ளு ஊசியில் குத்தினா லேசாக வந்து முள்ளில் குத்தினா கூட ரத்தம் வரும். அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸில் இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. நல்ல கன்று. இதுக்கு ஏதாவது ஒரு ஜோடி கன்று இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்ன உயரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த கண்ணை வேணும்னாலும் இதுக்கு ஒரு ஜோடி போட்டு வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இதுக்கு ஒரு ஜோடி போட்டு நம்ம வாங்கி கொடுத்துடலாமுங்க. எந்த ஊர் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூப்பிட்டாலும் சரி, நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் கூப்பிட்டாலும் சரி, விலையை முடிச்சிட்டிங்கன்னா நம்ம ஃபோன்பே கூகுள் பே மூலிமா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நிறுத்தி வைக்க முடியும். இந்த கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் டிமாண்ட் இருக்கும், வரவேற்பு இருக்கும். போட்டதையும் ஒரு 10 நிமிஷத்தில் விற்றாலும் விற்றுருமுங்க. இல்லை அப்படின்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து விற்றாலும் விற்கும். ஆனால் வந்து மொத்தத்தில் கன்று விற்க வேண்டிய கன்று. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. காங்கேயம் கன்று, காளைக்கன்று, செவலை கன்றுங்க. வீடியோவில் நம்ம பார்த்துருக்கிறது அஞ்சாவதாக பார்க்குறதுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்புங்க. நந்து சிலையாட்டம் இருக்கும். நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்குங்க. வால் உருட்டு வால் இருக்கும். புறமாடு ஏற்ற வால் சொன்னால் புறமாடு அகலத்தில் குழாம்புனாலும் கருப்பட்டி எச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புலைங்க. தாடகுடி தொங்கல் இல்லாமல் மயில கன்று, காளை கண்ணுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைபழுது கிடையாதுங்க. கலப்பி சுழி கிடையாது. நல்ல கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க மயில கண்ணில் காளை கன்று தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்ல திமிழ் ஏற்றம், நடுமுது நெரிசல் கிடையாது. இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம வளர்த்துனோம்னா ஒரு 4 மாதம் டு 5 மாதத்தில் நல்ல கைப்பாங்க வளர்த்தோம்னா வண்டி பழக்கிற ஸ்டேஜுக்கு வரக்கூடிய அளவுக்கு நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று. வயது 8 மாதம் ஆகுது. மற்றபடியான ஒச்ச ஒசாரம் எதுவும் கிடையாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டிங்கன்னா தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
கண்ணாமொழி நல்ல எடுப்பான கண்ணாமொழி இருக்கும். பயிர் கொம்பு நல்ல பயிர் கொம்புல இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இருக்காது, நடுமுதுகு நெரிசல் இருக்காது, கால் கருப்பு தெளிவாக இருக்கும். விற்பனை விலை 19,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கன்றுகள் இன்னும் 2 கன்றுகள் இருக்குது. மயில கன்று, சோ குவாலிட்டியான கன்று 2 கன்றுகள் இருக்குதுங்க. கிடாரி கன்று தெளிவாக பார்த்துட்டு யாருக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ நீங்கள் தெளிவுபடுத்தி மேலே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தெளிவுபடுத்தி கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு மயில கன்று, கிடாரி கன்று. இன்றைக்கி தான் முகர சிண்டே நம்ம போட்டிருக்கிறோமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று, சோ குவாலிட்டி அமைப்பில் நல்ல பால் மயிலே வரக்கூடிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கண்ணாவளி நல்ல பெருமட்டான கண்ணாமொழி இருக்குங்க. மற்றபடி திமிலேத்தம் இருக்கும். நல்ல மூணு கன்று வந்து பார்த்திங்கன்னா நெகிழ்லேயே வந்து கட்டி போட்டாங்க. அதனால் வந்து பெருமுடி வாங்கிருச்சுங்க. இதை நம்ம பூச்சி மாத்திரை, அதாவது ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் வந்து நம்ம காலையில் தான் போட்டு விட்ருக்குறோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு 3 மாதத்தில் வந்து தோல் எல்லாமே வந்து கிளியரன்ஸ் ஆயிரும். அதனால் வந்து நல்ல கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நம்ம போடக்கூடிய பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்தி பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் விலையெல்லாம் பேசி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா அட்வான்ஸ் அவசரப்பட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பிடிக்காம வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் இதே சந்தையில் கொண்டு வந்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோங்க. அதனால் நல்ல கன்று நல்ல மாடுகள் கொண்டு வரோம். நம்மளுக்கு ஒரு நல்ல ரேட்டு கொடுங்க. பெருசாக ஒரு 10,000 ரூபா கொடுக்காட்டியும் ஒரு 2000 டு 2000 டெய்லி விற்பனை பதிவுகள் மாடுகள் கன்றுகள் போடுறதுனால ஜாயிண்ட் வாடகையும் எல்லா ஊர்களுக்கும் ஈஸியாக நம்ம பண்ணி கொடுக்க முடியுதுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா முகரச்சின் இன்னைக்கு தான் போட்டிருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு 2 மணி நேரத்துக்கு வந்து இந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வேறு ஏதாவது குறை அப்படின்னு நினச்சிக்க வேண்டாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். சோ குவாலிட்டியில் ரெட்டத்து முள் அமைப்பில் நல்ல மயில கன்று, கிடாரி கன்று வருதுங்க. பார்த்துட்டு தெளிவுபடுத்தி மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கூப்பிட்டு நேரில் வந்து நீங்கள் ஏற்றிட்டு போனாலும் சரி, இல்லை ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னாலும் சரி, எல்லா ஊரும் எல்லா மாவட்டங்களுக்கும் 50 கிலோமீட்டர் இருந்தாலும் கூட 25 கிலோமீட்டர் இருந்தாலும் கூட நம்ம அந்தளவுக்கு பண்ணி கொடுத்துட்றோமுங்க.
இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகள் வந்து நம்ம பொங்கலூர்லேயே இருக்குதுங்க. மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகள் அப்படிங்கிறது நம்ம காப்பரமத்தியில், அதாவது வந்து ஈரோடு கரூர் மாவட்டத்தில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் ரெடி பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல சோ குவாலிட்டியான கன்று, ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்குங்க, அடிவயிறு தொங்கல் கிடையாது, நடுமுதுகு நெரிசல் கிடையாது, பின்மாடு ஏத்தம் வால் சன்னம், ஒரு கிடாரி கன்று, அனைத்து வகையான லட்சணத்தில் நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, தெளிவான கன்று, நல்ல பால் மேலேயே வந்து சேரக்கூடிய கன்றுங்க. அதே மாதிரி நல்ல வாய்க்கடிச்சு இருக்கும், ஆள்கள் கூட ரொம்ப தெளிவாக அன்பாக பழகக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு குணவனம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, ஒரு பால் மயிலை, ஏதோ பால் மயிலைன்னு சொல்ல முடியாது, ஒரு மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல வெண்மையான நிறத்தில் மல்லிகைப்பூ மாதிரி நல்ல தெளிவான அள்ளி வச்ச மாதிரி நாலு குழாமும் தெளிவான அமைப்பில் அள்ளி வச்ச மாதிரி மடிகாம சுத்தத்தில் தெளிவாக இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய். அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி நம்ம இடத்துக்கு வந்து நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்க்க வேண்டியதில்லை, வந்து பார்க்கணுங்கிறதில்ல. பார்க்க வர்றதுக்கு முன்னாடி முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டு வந்துடுங்க. ஏன்னா எந்த மாடு எந்த கன்று எங்கே இருக்குதுன்னு தெரியாது. அதனால் நீங்கள் காலையில் வர்றீங்கன்னா நைட்டே முன்கூட்டியே தகவல் சொல்லிடுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் கிடையாதுங்க. ஏதோ ரெண்டு ஒன்று தான் முன்ன பின்ன அனுசரித்து வந்துட்டுருக்குது. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே போட்டிகளும் நிறைய இருக்குது. நம்ம இருந்தாலும் நம்ம அதிக அளவில் பதிவு போடணும் அப்படிங்கிறக்காக இப்போது டெய்லியும் வந்து புது புது கன்றுகள் புது புது மாடுகளாக கொண்டு வந்து தெளிவுபடுத்தி பதிவு போட்டுட்ருக்கிறோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 27,000. வேணுங்கிற தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.